சென்னையும் சினிமாவும். மதராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்ட சென்னையை ஆட்சி செய்ய இங்கிலாந்து அரசால் கவர்னர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஆயிரத்து அறுநூற்று எழுபதுகளில் எலிகி ஏல் என்னும் ஆங்கிலேயர் மதராஸ் கவர்னராக இருந்தார். அப்போது புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வெளியே வெள்ளையர்களுக்கு உதவி வேலைகளை செய்ய அழைத்து வரப்பட்ட குடும்பங்கள் குடியமர்த்தப்பட்ட பகுதி ஜார்ஜ் டவுனாக உருவானது. பிறகு கோல்கொண்டா சுல்தானின் நிர்வாகத்தில் இருந்த திருவல்லிக்கேணி, தண்டையார்பேட்டை, எழும்பூர் ஆகிய கிராமங்களை விலைக்கு வாங்கி நகரின் எல்லையை விரிவுபடுத்தினார் கவர்னர் ஏல். கோட்டைக்குள் இருந்த குதிரை லாயத்தால் சுகாதார பிரச்சினை எழுந்தது. இதனால் குதிரைகளை மேய்க்க பிளாக் டவுன், அதாவது கருப்பர்கள் நகரம் என்றழைக்கப்பட்ட ஜார்ஜ் டவுன் தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் அங்கே போதிய மேய்ச்சல் நிலம் இல்லை. மேய்ச்சல் நிலமும் நீர்வளம் நிறைந்த பகுதியை தேடியபோது கண்களில் பட்டது அடையாறு ஆற்றங்கரையில் இருந்த திருப்புலியூர். அதுதான் இன்றைய கோடம்பாக்கம். ஆடு மாடுகளை நம்பி வாழும் இடையர்குடி மக்கள் இங்கே அதிகம் வாழ்ந்தனர். கர்நாடக நவாபுகளின் ஆதிக்கத்தில் இருந்த இந்த பகுதி அவர்களது குதிரைப்படை லாயமாகவும் இருந்தது. நவாபுகளிடமிருந்து முதல் தரமான குதிரைகளை வாங்கிய ஏல் நிர்வாகம் புலியூருக்கு தனது குதிரைகளின் லாயத்தை மாற்றியது. நவாபுகள் தங்கள் குதிரைப்படை லாயத்தை உருது மொழியில் கோடா பாக் என்று அழைத்தனர். கோடா பாக் என்பதற்கு குதிரைகளின் தோட்டம் என்பது பொருள். கோடா பாக்கே காலப்போக்கில் கோடம்பாக்கம் என்று மருவியதாக சொல்கிறார்கள் சென்னை வரலாற்றை ஆய்வு செய்தவர்கள். இப்படிப்பட்ட கோடம்பாக்கம் எப்படி கனவுகளை உற்பத்தி செய்யும் கோலிவுட்டாக மாறியது? புரசைவாக்கத்திலிருந்து முதல் கனவு ஹரிச்சந்திரா படத்தின் மூலம் பால்கே அடைந்த புகழை பார்த்து மவுன படத்தயாரிப்பில் ஈடுபடச் செல்வந்தர்கள் பலர் முன்வந்தார்கள். அன்றைய மதராஸ் மாகாணத்தில் வாழ்ந்த ஆர் நடராஜ முதலியாருக்கும் அப்படியொரு ஆசை உண்டானது. அமெரிக்காவில் தயாராகும் மோட்டார் கார்களையும் அவற்றுக்கான வாகன உதிரிப்பாகங்களையும் ரோமல் டான் மற்றும் கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்து வந்த இவர் தனது அலுவலகம் இயங்கி வந்த புரசைவாக்கம் மில்லர்ஸ் சாலையில் ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விலைக்கு வாங்கினார். அதையே ஸ்டூடியோவாக மாற்றி அமைத்தார். அதற்கு இந்தியா பிலிம் கம்பெனி என்று பெயரும் சூட்டினார். பிறகு சினிமா கேமரா வேண்டுமே, கேமரா வாங்க கல்கத்தா செல்லும் முன் சினிமா கேமராவை இயக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். முதலியாரின் அதிர்ஷ்டமோ என்னவோ, அவர் நினைத்த நேரத்தில் கர்சன் பிரபுவை பற்றி ஒரு ஆவணப்படம் தயாரிக்க மதராஸ் வந்திருந்தது இங்கிலாந்து படக்குழு ஒன்று. அந்த குழுவின் கேமராமேன் ஸ்டீவர்ட் ஸ்மித்தை அழைத்து வந்து தனது ஸ்டூடியோவை காட்டினார் முதலியார். அவரது குழுவுக்கு ஆவணப்படம் எடுக்க மூன்று கார்களையும் கொடுத்து உதவினார். அன்று முதலியார் விற்று வந்த ஒரு காரின் விலை பிரிட்டிஷ் இந்திய பணத்துக்கு வெறும் ஆயிரம் ரூபாய். முதலியாரின் உதவியில் நெகிழ்ந்த ஸ்டீவர்ட் அவருக்கு சினிமா கேமராவை இயக்க கற்றுக் கொடுத்தார். கூடவே மைக்கேல் ஒமலேவ் என்ற அமெரிக்க திரைப்பட இயக்குனரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். முப்பத்தேழு நாட்கள் ஐம்பது ஆயிரம் வசூல். கல்கத்தா சென்று கேமரா வாங்கி வந்த முதலியார் உடனடியாக கீசக வதம் என்ற மகாபாரத கிளை கதையை தேர்வு செய்து பட தயாரிப்பில் இறங்கினார். கதை எழுதி காட்சிகளை அமைத்து மட்டுமல்ல, நடிகர்களை இயக்கியது, கேமராவை இயக்கியது, எடிட் செய்தது உட்பட மவுனப்பட கால தமிழ் சினிமாவின் முதல் டி ராஜேந்தர் அவர்தான். முப்பத்தேழு நாட்களில் ஆறு ஆயிரம் அடிகள் படம் எடுத்து முடித்ததும் சும்மா பெட்டிக்குள் வைத்து கொண்டிருக்க ஒரு வெற்றிகரமான மோட்டார் வியாபாரியால் முடியுமா என்ன?
மௌன படம் என்பதால் கதாபாத்திரங்கள் பேசிக்கொள்ளும் வசனம் அப்போது டைட்டில்களாக எழுதப்பட்டு ஆப்டிகல் முறையில் சேர்க்கப்படும். கீசகவதம் ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மொழிகளில் வசன டைட்டில்களுடன் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்துக்கான இந்தி டைட்டில்களை எழுதியவர் காந்தியின் மகன் தேவதாஸ் காந்தி என்ற ஆச்சரியமான தகவலும் கிடைக்கிறது. இதைவிட ஆச்சரியம், கடல் கடந்து வெளிநாட்டு மார்க்கெட்டை சந்தித்தது தமிழின் முதல் மௌன படம். ஆமாம், பர்மா, மலேயா, பினாங்கு ஆகிய இடங்களில் திரையிடப்பட்டது. முப்பத்தைந்து ஆயிரம் ரூபாயில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் முதலியாருக்கு பதினைந்து ஆயிரம் ரூபாய் லாபம் சம்பாதித்து கொடுத்தது. அதாவது கீசகவதத்தின் மொத்த வசூல் ஐம்பது ஆயிரம். இதன் பிறகு வரிசையாக புராண கதைகளை படமாக எடுத்து குவித்தார் முதலியார். சினிமா தொழில் அவருக்கு கொட்டி கொடுத்தது. ஆனால் எதிர்பாராமல் அவரது மில்லர் சாலை ஸ்டூடியோவில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவரது ஒரே மகன் அகால மரணமடைந்தார். இதனால் சினிமாவையே வெறுத்தார். தமிழ் சினிமாவின் முதல் தயாரிப்பாளர், இயக்குனர், விநியோகஸ்தரான முதலியார் ஸ்டூடியோவை விற்றுவிட்டு அந்த தொழிலிலிருந்து வெளியேறினார். அதன் பிறகு அவர் சினிமாவுக்கு திரும்பவே இல்லை. மதராசை புரட்டி போட்ட பேசும் படம். மதராசின் முதல் சினிமா தியேட்டர் எது என்பதில் இன்னும் சர்ச்சை இருந்தாலும் மௌன படங்களுக்கான முதல் திரையரங்கை கட்டியதாக சொல்லப்படும் வெங்கையா சினிமா தயாரிக்க முன்வந்தார். இதற்காக தனது மகன் பிரகாஷ் என்பவரை லண்டனுக்கு அனுப்பி கினிமட்டோகிராஃப் படித்து வரச் செய்தார். மந்தவேகத்தில் சென்னை புரசைவாக்கத்தில் தனது அப்பாவின் star of the east film கம்பெனிக்காக ஒரு லட்சம் ரூபாய் செலவில் ஸ்டூடியோ அமைத்தார். இந்த ஸ்டூடியோவின் பரப்பளவு அறுநூறு ஏக்கர். இங்கே பல வெற்றி படங்கள் தயாராகின. இந்த காலகட்டத்தில் மௌன படங்களின் யுகம் முடிந்து பேசும் பட காலத்தை தொடங்கி வைத்த காளிதாஸ் திரைப்படம் இம்பீரியல் மூவி டோன் ஸ்டூடியோவில் தயாரானது. தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளுக்கும் முதல் படம் காளிதாஸ் தான். படத்தை இயக்கியவர் எஸ் எம் ரெட்டி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி இன்று முருகன் தியேட்டராக இருக்கும் சினிமா சென்ட்ரல் தியேட்டரில் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துக்காக பொது இடங்களில் வைக்கப்பட்ட தட்டி விளம்பரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதல் தமிழ் பேசும் படத்தை காண ரசிகர்கள் வெளியூர்களில் இருந்தும் கூட்டம் கூட்டமாக வர சினிமா சென்ட்ரலில் பிரிட்டிஷ் போலீசாரின் பாரா போடப்பட்டது. இந்த படத்தில் பூசாரியாக நடித்த எல் வி பிரசாத் பின்னாளில் கோடம்பாக்கத்தின் மிக பெரிய ஸ்டுடியோக்களில் ஒன்றான பிரசாத் ஸ்டுடியோவை கட்டியவர். பிறகு கோடம்பாக்கத்தின் பக்கத்து வீடாகிய கீழ்ப்பாக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு ஸ்ரீனிவாசா சினிடோன் என்ற ஸ்டூடியோவை தொடங்கினார் நாராயணன். தமிழின் முதல் பேசும் படம் என்று கூறப்படும் ஸ்ரீனிவாச கல்யாணம் படமாக்கப்பட்டதும் இங்கேதான். இங்கே நூறுக்கும் அதிகமான தெலுங்கு, கன்னடம், மலையாள பேசும் படங்கள் படமாக்கப்பட்டன. இதனால் தென்னிந்தியாவில் அன்று பிரபலமாக இருந்த நட்சத்திரங்கள் பலரும் மதராஸில் ஜாதை செய்தார்கள். முதலில் காரைக்குடியில் இயங்கி வந்த தனது ஸ்டூடியோவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு இல் வடபழனிக்கு மாற்றினார் ஏ வி எம் செட்டியார். பிறகு பி என் ரெட்டி தொடங்கிய வாகினி ஸ்டூடியோவும் அருகிலேயே அமைய எல் எஸ் ஆர் தங்கன் அதிக படங்களை இயக்கிய மூவிடோன் ஸ்டூடியோ கிண்டியில் அமைந்தது. இப்படி கோடம்பாக்கத்தை சுற்றி உருவான இருபத்தெட்டு ஸ்டுடியோக்களில் இன்று எஞ்சியிருப்பது A V M Prasad studio உட்பட ஒரு சிலவற்றின் உள்ள சில தளங்கள் மட்டும்தான்.
கோடம்பாக்கம் கனவு தொழிற்சாலை என்பதற்கு அடையாளமாக இன்று அங்கே ஒரு திரையரங்கு கூட இல்லை. கோடம்பாக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான், ஜெயம் ரவி போன்ற பிரபலங்கள் குடியிருப்பதால் தனக்கும் திரைக்குமான உறவை இன்னும் இழக்காமல் இருக்கிறது குதிரைகளின் தயவால் உருவான கோடம்பாக்கம்.